பூங்குழல் பறவை தன் செய்ய வாயில் நகை தாராமே தாரும் என மின் செய்த நூல் மார்பில் வேதியர்தாம் முதுகுன்றில் பொன் செய்த மேனியினீர் என அதிகம் போற்றி செய்து முட்ட இமையோர் அறிய முதுகுன்றில் தந்த பொருள் சட்ட நான் பெறாது ஒளிந்த தளர்வினால் கையறவாம் கிட்டலத்தை இவள் எதிரே கொடுத்தருளும் எனும் திருப்பாட்டு எட்டளவும் பொன் காட்டாது ஒளிந்தருள ஏத்துவார் ஏத்தாதே இருந்தறியன் எனும் திருப்பாட்டு எவ்வுலகம் காத்தாடும் அம்பலத்து கண்ணுலனாம் கண்ணுதலை கூத்தா தந்தருளாய் இக்கோமலத்தின் முன் என்று நீத்தாரும் தொடர்வறிய நெறி நின்றார் பரவுதலோ கொந்தவில் பூங்கொன்றை முடி கூத்தனார் திருவருளால் வந்து எழு பொன் திரள் எடுத்து வரன்முறையால் கரையேற்ற அந்தரத்து மலர் மாறி பொழிந்து இழிந்தது அவனி உள்ளோர் இந்த அதிசயம் என்ன யார் பெறுவார் என கொள்ளுவார்.